ஓகே, டிரைவர் அண்ணா இவர் தான் ரொம்ப ஃப்ரீயாக ஹெல்ப் பண்ணார் நமக்கு vlog எடுக்கிறதுக்கு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நார்மலாக இருக்கேன், நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ரைட் now நாம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திருவண்ணாமலையார் அண்ணாமலேஸ்வரர் கோயில் பின் கிட்ட தாங்க இருக்கிறோம். நம்மளோட ப்ரீவியஸ் vlog வந்து பார்த்துருப்பீங்க, கோயம்புத்தூர்லேருந்து கனெக்டிங் ட்ரெயின் மூலமாக எப்படி திருவண்ணாமலை வந்து ரீச் ஆகணுன்றதை அந்த vlogல சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே போய் தரிசனம் பண்ணலான்னு பார்த்தோம். பட் க்ரௌட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்றதுனால நமக்கு அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து காலையில் திருவண்ணாமலை டு கோயம்புத்தூருக்கு bus journey வேறு இருக்குது. மணி வந்து இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா 8:20 ஆச்சுங்க. 9:20க்கு நமக்கு இங்கேருந்து பஸ்ஸு கிளம்ப போகுது. TNSTC பஸ்ஸில் தான் புக் பண்ணியிருக்கோம். ஸோ உள்ளே போனால் க்ரௌடில் மாட்டிக்குவோன்றத ஒரு அரௌண்ட் 2 to 3 hours ஆகும்னு சொல்கிறாங்க நிறையா பேர். அதனால நம்ம நெக்ஸ்ட் டைம் வேணால் வந்து திருவண்ணாமலை வந்துட்டு கோயிலை விசிட் பண்ணலாம். இப்போ க்ரௌட் நிறையா இருக்கனால நம்ம திருவண்ணாமலை வந்து இறங்கிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இங்கே கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஹோட்டல் கண்ணான்னு காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அங்கே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கோயில்கிட்ட போனோம். பட் க்ரௌட் ரொம்ப இருக்குது. இமீடியட்டாக பஸ் இருக்கனால நாங்கள் 9:30க்கு அதில் கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா TNSTC பஸ்ஸில் தான் போக போகிறாங்க. பஸ் விலாகு மோஸ்ட்லி நம்ம சேனலில் இது வர்றது செகண்ட் டைமாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் திருப்பதிலேருந்து சென்னைக்கு நியூகோ எலக்ட்ரிக் பஸ் போட்டிருப்போம். அது கோயிலேருந்து இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோங்க பஸ் ஸ்டாண்டுக்கு. ரோடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு ப்ராடாக இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் நான் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கேன். அப்படியே நடந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சுங்க. இந்த ரைட் சைடு போல் போகிறது தான் திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டு. உள்ளே போய் நம்ம பஸ் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம பஸ் ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். பஸ் மணி வந்து இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா 9 ஆச்சுங்க. நம்மளோட ப்ரீவியஸ் vlogல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த ஜெர்னி வந்து நம்ம சோலோவாக ட்ராவல் பண்ண போகிறதில்ல. ட்ரெயின் ஜெர்னியில் நம்ம கூட யார் ட்ராவல் பண்ணாங்களோ அவங்களோட தான் இப்போ நம்ம பஸ் ஜெர்னியும் பண்ண போகிறோம். சேம் திருவண்ணாமலையிலேருந்து கோயம்புத்தூருக்கும். ஸோ மதன் ப்ரோ கூட தான் சேர்ந்து தான் நம்ம bus journey பண்ண போகிறோம். அவரும் பஸ் ஜெர்னிக்கு புதுசு, நானும் பஸ் ஜெர்னிக்கு புதுசு. ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. பஸ்ஸை பற்றிலாம் ரொம்ப அந்த அளவுக்குலாம் தெரியாது. ட்ரெயின் தெரிஞ்ச அளவுக்கு பஸ்ஸஸ் பற்றிலாம் ரொம்ப நாலேஜ் இல்லை எங்களுக்கு. ஆனால் bus journey எடுத்து மக்களுக்கு கொடுக்கணுன்ற ஒரு ஆசை இருக்குது. எந்த பிளாட்ஃபார்ம் இருக்குன்னு தெரியல. இங்கே வந்து ஆஃபீஸ் இருந்துச்சு இந்த TNSTC. அங்கே வந்து கேட்டால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பஸ் வந்துருங்க. பஸ்ஸுக்கு வந்தோடனே பஸ்ஸோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்த்துட்டு நம்மளோட ஜெர்னி ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பஸ் vlog வந்து இது ரெண்டாவதாக அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட் vlog வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திருப்பதிலேருந்து சென்னை நியூகோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இந்த பஸ்ஸோட டைமிங்ஸு அண்ட் திருவண்ணாமலையிலேருந்து கோயம்புத்தூருக்கு எத்தனை பஸ்ஸஸ் ரன் ஆகுது, எந்தெந்த டயத்தில் ரன் ஆகுது, எத்தனை மணிக்கு கோயம்புத்தூர் போய் ரீச் ஆகுதுன்றதெல்லாம் இந்த பஸ் vlogல போக போக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுதாங்க நம்மளோட பஸ்ஸு, TNSTC Ashoka Leyland ஓட பிராண்டு. திருவண்ணாமலையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற பஸ்ஸுங்க. ஆருத்ரா தரிசனம் பஸ் பேர் வந்து BS6 மாடலுங்க.
பஸ்லேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திருவண்ணாமலை முதல் coimbatore க்கு வந்து வெள்ளிங்கிரி மலை சிவன் கனெக்ட் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்க. சேலத்துலேருந்து coimbatore க்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 to 1 ஆங்க, அதாவது நான் ஸ்டாப் ரைடராக இது. ஸோ திருவண்ணாமலையிலேருந்து சேலம் வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நடுவில் கொஞ்சம் ஸ்டாப்பிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். நம்மளோட bus journey க்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பர்மிஷன் கிராண்டட் ஆயாச்சுங்க. பஸ் டிரைவர் வந்து தாராளமாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ இதுக்கு மேலே வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து நம்மளோட சேனலில் செகண்ட் டைம் bus vlog சேனலில் வரப்போகுது. அதுவும் அவங்க பர்மிஷனோட நம்ம எடுக்கிறோம். பஸ் டிரைவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தாராளமாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாருங்க. சரி வாங்க நம்ம ஜெர்னி ஸ்டார்ட். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பஸ்ஸோட இன்டீரியர்ஸுங்க. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாகவே இருக்குது. மேலே லக்கேஜ் வைக்க ஸ்பேஸு 3:2 ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் மேலே லக்கேஜ் வைக்க ஸ்பேசஸ்லாம் இருக்குது. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 9:20 ஆக போகுதுங்க. இன்னும் ஒரு 1 or 2 மினிட்ஸில் bus கிளம்ப போகுது. ஓரளவுக்கு வந்து க்ரௌட் ஏறி இருக்காங்க. இன்னும் போக போக எப்படி க்ரௌட் ஃபுல் ஆகுதுன்றதை பார்க்கலாம். எங்கே ரெஸ்ட் ஸ்டாப்பு, எந்தெந்த ரூட்டில் bus போகுதுன்றதெல்லாம் பார்க்கலாம். நம்ம பஸ் விளாகிங்க்கு வந்து நம்ம புதுசு தான். ஸோ விளாக் எப்படி வருதுன்னு தெரியல. ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லபடியாக வந்தால் ஹாப்பி தான். ஃபர்தராக நம்ம சேனலில் நிறையா busvlogs வரும். நம்மளோட bus வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 9:20க்கு திருவண்ணாமலையிலேருந்து கிளம்பியாச்சுங்க.
பஸ் கிளம்பி கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டக்டர் அவரோட டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. டிக்கெட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் நாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணியாச்சுங்க. ஆப்பில் TNSTC, அதாவது setc ஆப்லேயே டிக்கெட் புக் பண்ணிட்டோம் திருவண்ணாமலையிலேருந்து coimbatore வரைக்குமே.
அண்ட் இந்த பஸ்ஸுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆன்லைனில் கூட டிக்கெட் புக் பண்ணிக்கலாங்க. நான் புக் பண்ணது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆன்லைனில் தாங்க, setc இந்தன்ற ஆன்லைன் ஆப்பில் தான் நான் புக் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக வந்து கூட இங்கே bus ஏறிக்கலாம். ஸோ அது ஒரு ப்ராப்ளம் இல்லை. பஸ்
நம்மளோட டிக்கெட் செக்கிங் வந்து முடிஞ்சிச்சுங்க. கண்டக்டர் சார் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரோட டியூட்டியை முடிச்சிட்டாரு. நம்மளும் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணியிருந்தனால சார் நம்பர் கொடுத்தாரு, வாட்ஸ்அப் பண்ண சொல்லிட்டாரு. ஆன்லைன்லைக்கும் இங்கே பஸ்ஸில் ட்ராவல் போகிறது லைவாக எடுக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னா, இதில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 295 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. இதில் எடுத்தால் உங்களுக்கு 330 ரூபா. இந்த ரிசர்வேஷன் சார்ஜஸ் ஆட் ஆகும். அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
பஸ்ஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அரௌண்ட் ஒரு 15 பேர் தாங்க திருவண்ணாமலையிலேருந்து போர்ட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த bus வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் ஆகிருக்குதாங்க. போக போக இந்த பஸ்ஸுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த bus ஃபுல்லாக சான்சஸ் நிறையாவே இருக்குது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கார்த்திகை தீபம் இது சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ coimbatore லேருந்து திருவண்ணாமலைக்கு இல்லை திருவண்ணாமலையிலேருந்து coimbatore போகிறதுக்கு இது ஒரு நல்ல பெஸ்ட் ஆப்ஷனுங்க. அரௌண்ட் ஒரு 300 ரூபா பட்ஜெட்டில் இந்த bus.
வாங்கினியா? 2 litre can.
Bus கிளம்பி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு 55 மினிட்ஸ் ஆச்சுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டாப்பான செங்கம் ஸ்டாப்புக்கு வந்து ரீச் பண்ணியிருக்கோம். மணி வந்து 10:10. இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவு க்ரௌடு வந்து நம்ம திருவண்ணாமலையிலேருந்து ஏறினவங்க வந்து இங்கே இறங்கியிருக்காங்க. இங்கிருந்தும் சில பேர் ஏறி இருக்காங்க. அண்ட் பஸ்ஸுக்குள்ளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட சேல் பண்ணுறாங்க, சமோசா, சுண்டல் இதெல்லாம். ஃபர்தராக என்னென்ன ஸ்டாப்ஸ் வருதுன்றதை பார்க்கலாம். ஏன்னா இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுறது தான் முதல் தடவை. என்னென்ன ஸ்டாப்பிங்ஸ் வருது, எங்கே ரெஸ்ட் ஸ்டாப் கொடுக்குறாங்க, லஞ்சுக்கு எங்கே நிப்பாட்டுறாங்கன்றதெல்லாம் போக போக நம்ம பார்க்கலாம். வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஹாப்பி மூமெண்ட்டு. பஸ் கண்டக்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க வீட்டிலேருந்து டீ போட்டு கொண்டு வந்திருக்காரு. அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் 2 பேர்த்துக்கு மட்டும் கொடுத்துருக்காரு கப்பில். 2 பேருமே குடிச்சிட்டு இருக்கோம். ஒரு ஃபஸ்ட் டைம் பஸ் விலாகில் இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியான க்ரூ மாட்டுறது ரொம்பவே லக்கின்னு சொல்லலாம். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா செங்கத்தில் ஒரு 10 நிமிஷம் ஸ்டாப்புக்கு அப்புறம் செங்கம்லேருந்து பஸ்ஸு கிளம்பியாச்சுங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாம் சிங்காரப்பேட்டைன்ற பஸ் ஸ்டாப் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இங்கேயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 6 to 7 members வந்து ஏறி இருக்காங்க. நம்மளோட அடுத்த ஸ்டாப் வந்து எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஊத்தங்கரைங்க. இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான். ரூட் வந்து பற்றி சொல்லணுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. லெஃப்ட் சைடு பூரா வயல்வெளி, ரைட் சைடு பூரா வந்து வாய்க்கால் தண்ணியாக இருந்துச்சு. ரொம்பவே பார்க்குறது கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு ஜெர்னி பண்ணிட்டு இருக்கும்.
நம்ம அடுத்த ஸ்டாப்பான ஊத்தங்கரை வந்திருக்கோங்க. ஸோ வந்து இங்கே
திருவண்ணாமலையிலேருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 bus ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதில் ஒன்று ஃபஸ்ட்டு கிளம்புற bus வந்து காலையில் 6:25க்கு திருவண்ணாமலையில் கிளம்பி மதியானம் 3:55க்கு உங்களுக்கு coimbatore போய் ரீச் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 9:20க்கு கிளம்புற bus வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 6:15, அதாவது 5 மணிக்கெல்லாம் உங்களுக்கு காந்திபுரம் போயிடும்னு சொல்லியிருக்காங்க. அதில் தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்த bus வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நைட்டு 8:15க்குங்க. அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு 5:45க்கு போகுது. அப்புறம் லாஸ்ட் bus வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நைட்டு 9 மணிக்கு திருவண்ணாமலையில் கிளம்பி காலையில் 5:55 coimbatore போய் ரீச் ஆகும். இதுதாங்க இந்த திருவண்ணாமலையிலேருந்து coimbatore வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுற இந்த TNSTC 4 service bus timings. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மணி 12:30 ஆச்சுங்க. குப்பனூருன்ற ஊருக்கிட்ட வந்து ஒரு டீ பிரேக்காக நிப்பாட்டி இருக்காங்க. ஸோ சரியான தூக்கம், டயர்டு. அந்த அளவுக்கு நம்ம நைட்டெல்லாம் நீலகிரியில் வந்து காலையில் மெமுவில் போய் உடனே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு உடனே bus ஏறிட்டோம். அரூர் தாண்டி சரியான தூக்கங்க, தூங்கிட்டோம். அரூர்லேருந்து சேலத்துக்கு கிட்ட இருக்கோம் இப்போ நம்ம. ரோடு வந்து அந்தளவுக்கு கொஞ்சம் மோசமாக தாங்க இருக்குது. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரோடு ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் பக்கத்தில் சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக அந்த மாதிரி சரியான மலைகள் தான்.
வந்துருங்க சேலம். சேலம் சீக்கிரம் சேலம்.
மணி வந்து இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா 1:15 ஆச்சுங்க. திருவண்ணாமலையிலேருந்து சேலம் வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 மணி நேரத்தில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். சேலத்துலேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 to 1 தாங்க. அதாவது இங்கேருந்து டேரெக்டாக கோயம்புத்தூருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் ஸ்டாப் ரன் இருக்க போகுது. coimbatore காந்திபுரத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சாயங்காலம் ஒரு 5, 5:30க்குள்ளே போயிடும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஸ்பீடில் போகுது பஸ்ஸுன்னு. அண்ட் நடுவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லஞ்ச் பிரேக் இருக்குது, அது எங்கேன்னு தெரியல. இப்போ சேலத்துலேருந்து கிளம்ப போகிறோம். நடுவில் எங்கேயாவது ஒரு லஞ்ச் பிரேக்காக நிப்பாட்டுவாங்க, அங்கே நான் உங்களை மீட் பண்ணுறேன்.
சாப்பாடுப்பா, சாப்பாடு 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 சாப்பாடுங்க, சாப்பாடு சாமி, சாப்பாடு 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 சாப்பாடு.
சேலத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவு கூட்டம் ஏற ஆரம்பிச்சிட்டுதுங்க.
ரைட் now வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா செகண்ட் டீ பிரேக்காக விஜயமங்கலத்துக்கிட்ட வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இங்கேருந்து coimbatore வந்து இன்னொரு 60 கிலோமீட்டர் தான். சேலத்துக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரோடும் செம்மையாக இருந்துச்சு, பஸ்ஸோட ஸ்பீடும் செம்மையாக இருந்துச்சுங்க. பஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் பேக்கட் ஆயிடுச்சு. சேலத்துக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு க்ரௌட் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஒரு சீட்டு கூட காலி இல்லை. சேலம் டு coimbatore வந்து அந்தளவுக்கு ஃபுல்லாக இருக்குது பஸ்ஸு. பட் ஓவராலாக ஜர்னி பொறுத்த வரைக்கும் சேலம் தாண்டி சும்மா பஸ்ஸும் 80க்கு மேலே தான் போயிட்டு இருந்துச்சு. சரியான ஸ்பீடு. ரோடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹைவேல ட்ராவல் பண்ணுறதுக்கு செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க. இன்னும் ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு நான் உங்களை coimbatore இல் மீட். நம்மளோட bus வந்து பாருங்கள், ஆஃப்டர் சேலம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக தாங்க இருக்குது bus. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டரே மறுபடியும் டீ கொடுத்துட்டாரு. நாங்கள் போய் ஷாப்பில் குடிக்கல. ரொம்ப நல்லவராக இருக்கார் கண்டக்டர். காலையிலையும் கொடுத்தாரு, அன்றைக்கி இப்பயும் கொடுத்துருக்காருங்க. இங்கே கூப்பிட்டாரு டிரைவரு.
டிரைவர் அண்ணா இவர் தான் ரொம்ப ஃப்ரீயாக ஹெல்ப் பண்ணார் நமக்கு vlog எடுக்கிறதுக்கு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா கண்டக்டர் சார். எஸ். ஸோ கரெக்டாக 5 மணிக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணியாச்சுங்க. நம்மளோட பஸ் டிரைவர்ஸ் அண்ட் கண்டக்டர் ரெண்டு பேருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா firstbusvlog வந்து இதுதான். இதுக்கு முன்னாடி நம்ம நியூகோ போட்டிருப்போம், பட் அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா electric bus. But first time நம்ம சேனலில் TNSTC bus vlog வந்து இதுதான். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது இப்படி ஒரு நல்ல க்ரூ நமக்கு கிடச்சதுக்கு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க, டீயெல்லாம் கொடுத்து நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. நம்மளோட இந்த பஸ் vlog லிங்க்கும் அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஓவரால் ஜர்னி பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆஃப்டர் சேலத்துலேருந்து coimbatore வரைக்கும் சும்மா நாக் அவுட் பண்ணிட்டாங்க. ஸ்பீடுன்னா ஸ்பீடு, ஹைவேல அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு ஜர்னி சொல்ல போகிறேன். coimbatore க்குள்ளே வந்தோடனே கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்துச்சு, பட் ஜர்னி பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. அரௌண்டு 300 அந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு திருவண்ணாமலையிலேருந்து ஒரு 8 ஹவர்ஸ் bus journey Coimbatore வந்து இப்போ 5 மணிக்கு ரீச் ஆயிடுச்சு. திரும்ப வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த bus இன்றைக்கி நைட்டு 9:30 மணிக்கு கிளம்பி திருவண்ணாமலைக்கு போவாங்க. ஸோ கார்த்திகை தீபம்லாம் வரப்போகுது டிசம்பர் மாதம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க இந்த விலாகை பார்த்து. இப்படி திருவண்ணாமலையிலேருந்து coimbatore க்கு புதுசாக ஒரு பஸ் சர்வீசஸ் விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக வந்து நீங்கள் காந்திபுரத்துலேயும் பஸ் ஏறிக்கலாங்க. இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிட்டு நான் இங்கேருந்து உக்கடம் போய் உக்கடத்துலேருந்து பழனி போக வேண்டிய நேரம் வந்தாச்சுங்க. இந்த விலாக் உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன்.
பஸ்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே vlogல சொன்ன மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நம்ம சேனலுக்காரன் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் Travel with Aravind subscribe பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ புதுசாக மறக்காம like and share and comment பண்ணுங்கள். நம்மளோட ட்ராவலிங் அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் travelwitharavind06 Instagram follow பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு vlogல நான் உங்க மறுபடியும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.